ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. ஒரு நாள் உன் திருக்கோவில் வருவேனே. திருக்குமரா உன் மலர் பாதம் பணிவேனே. ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே.
குமரா உன் மலர் பாதம் மறவேனே. ஒரு நாளும் திருக்கோவில் வருவேனே.
குறையாவும் தீர்க்கின்ற குருநாதா. ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே. குமரா உன் மலர் பாதம் மறவேனே. ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே. தவமேதும் செய்யாத சிறு பிள்ளை நான், தவமேதும் செய்யாத சிறு பிள்ளை நான், என் தாயாகி தமிழ் தந்து வளர்த்தாயே நீ.
ஏதும் செய்யாத பிள்ளை நான்
தமிழ் தந்து வளர்த்தாயே நீ. ஒரு கோடி கவி பாடி உன்னை போற்றுவேன். ஒரு கோடி கவி பாடி உன்னை போற்றுவேன். உன் அருளாலே வருகின்ற துயர் மாற்றுவேன். உன் அருளாலே வருகின்ற துயர் மாற்றுவேன்.
ஒரு நாளும் திருக்கோவில் வருவேனே.
குமரா உன் மலர்பாதம் மறவேனே. ஒரு நாள் திருக்கோயில் வருவேனே.
மருதாச்சலம் நான் வந்துன்னை காண்கின்ற வழி காட்டுவாய். கண்டோடு மலர்கோலை மருதாச்சலம் நான் வந்துன்னை காண்கின்ற வழி காட்டுவாய். கண்டோடு தனி கோலம் இருந்தாகுமே, கண்டோடு தனி கோலம் இருந்தாகுமே, தருகின்ற ஞானப்பால் மருந்தாகுமே, நீ தருகின்ற ஞானப்பால் மருந்தாகுமே.
திருக்கோவில் வருவேனே.
சிவகுமராவும் மலர்பாதம் மறவேனே, ஒரு நாள் திருக்கோயில் வருவேனே. முருகா முருகா முருகா. செந்தூர் வாழ் செல்வக்குமரா, அறுபடை வீடு கொண்டோனே, வெலெடுத்து வீசிக்காட்டி வீரவழி தோற்றுவித்த வீரனே, தமிழரின் தனித்தேவா, இளமையே எழிலே இச்சின்னஞ்சிறியோனின் நாடகக்கலை உலகெங்கும் தலை தோங்க, அமிழ்தனும் தமிழ் மொழி அழியாது எவருள்ளத்தும் நிலைத்து நின்று அருள் பெற வழிகாட்டுவாய் அப்பனே முருகா.
அனைத்து நாடகங்களையும் உலகளாவிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த ஒளிபரப்பக்கூடிய யூடியூப் சேனல் அண்ணன் மாயாகுளம் மாதவன் அவர்களுக்கு இடைமுழு கிராமத்தின் சார்பாக இந்த மலர்மலை மாணிக்கமலை சுட்டி.
எனக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த இடையமேலூர் கிராமத்தார்கள், விழா கமிட்டியார்கள் மற்றும் இந்த நாடகத்தின் அமைப்பாளரான அண்ணன் மலைச்சாமி அவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஊரிலே பிறந்து வளர்ந்த என்னுடைய உடன்பிறவா அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, எனது பாடலுக்கு உயிரோட்டம் தந்த அருமையான இசைக்கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் நன்றியை சொல்லி எனது கலைப்பணியை துவங்குவதற்கு முன்பாக என்னுடைய என்னை பெற்ற தாய் என்னுடைய ஆத்தாளை அபிராம வல்லியை புவியடங்க காத்தாலை கருமாரியை பாடிவிட்டு பிறகு பணிக்கு செல்லலாம். கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருகெடுத்து கருமாரி அருள்கிறார். கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக முருகெடுத்து கருமாரி அருள்கிறாள். கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக முருகெடுத்து கருமாரி வருகிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா, மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ள அருளை வாரி தருகிறார், கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார். புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் வழங்கும் தேவியம்மா, புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் வழங்கும் தேவியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே என் தாயே மாரியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே என் தாயே மாரியம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள அருளை வாரி தருகிறார், கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார், தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார், மாவிளக்கு போட்டு உன்னை மனமகிழ வேண்டுகின்றார், மாவிளக்கு போட்டு உன்னை மனமகிழ வேண்டுகின்றார். தொட்டில் கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தருகின்றாய், தொட்டில் கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தருகின்றாய், தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்கின்றார். அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள அருளை வாரி தருகிறார், கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார். அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. எனக்கு இந்த நடிப்பினை கற்றுத்தந்த முதல் குருநாதர் திரியடகம் டி எம் பாலமுருகன் அண்ணார் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து பல குருநாதர்கள் எனக்காக வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். செல்வமணி சன்னா, ஜி கே சந்திரன் அப்பா, இ கே ஆர் அப்பா, இப்படி சொல்லிட்டே போகலாம். எனக்கு இந்த ஆடை கொடுத்து அலங்காரம் செய்தது கூட செங்குட்டுவன் அண்ணா அவர்கள், செல்வமணி சன்னா அவர்கள், இப்படி பல பேரும் என்னுடைய கலைக்காக உதவி செய்கிறார்கள். அத்துடைய கலைஞர்களுக்கும் முதற்கு எனது பணிவான வணக்கத்தை வணக்கத்தை சொல்லி கலைப்பணிக்கு தொடர்கிறேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்களிலே தொண்டை நாடு குறிஞ்சி நிலத்திலே சிற்றூரை பரிவாரம் செய்து வருகின்ற நம்பி தலைவன் நான். எனக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த போதும் தேன்மொழி போன்ற ஒரு பெண் குழந்தை இல்லையே என்றதொரு ஏக்கம். என்னுடைய குலக்கடவுளான முருகப்பெருமானை வணங்காத நாள் இல்லை, நினைக்காத நேரம் இல்லை. நீங்கெல்லாம் நினைக்கலாம், இவருக்கு தான் ஏழு ஆம்பளை பிள்ளை இருக்கே, எதுக்கு இவருக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு அலைகிறாரு அப்படின்னு கேட்கலாம். இந்த காலத்துல எந்த ஆம்பளை புள்ள ஆத்தாப்பனுக்கு கஞ்சி ஊத்துது சொல்லுங்க? கல்யாணம் பண்றது வரைக்கும் கஞ்சி ஊத்துது, கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு அது வேற பக்கம் போயிருது, தாய் தகப்பனை முதியோர் இல்லத்துல சேர்த்து விடுது. அப்படி காலகட்டமா மாறி போச்சு. பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா என்னத்தையோ புருஷன் ரெண்டு திட்டு வாங்கிட்டு கூட ஆத்தாப்பனுக்கு கஞ்சி ஊத்தணும்னு நினைக்கும். அதனாலதான் எனக்கும் அந்த ஆசையும், அந்த ஆசையை நிறைவேற்றி தந்தார் என்னுடைய குலக்கடவுள் முருகப்பெருமான். ஒரு நாள் நான் காட்டுக்கு வேட்டையாட சென்ற பொழுது
பேசு பேசு.
வள்ளிக்கிழங்கு தோண்டப்பட்ட பள்ளத்திலே எனக்கு கிடைத்த அழகான ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தையை எடுத்து வந்து வள்ளிக்கிழங்கு தோண்டப்பட்ட இடத்திலே கிடைத்தமையால் வள்ளி என பெயரிட்டு நாளோடு மேலையும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வருகிறேன். என்னுடைய மகனை எதிர்பார்த்திருக்கின்றேன். நகரத்திலே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக.
யாருங்க?
மகனே வீரத்தேவா,
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா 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 அரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு அரோகரா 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 என்றால் நாம செய்த அத்தனை பாவம் போய்விடும்.
நிச்சயமா வணக்கம்.
தந்தையே வணக்கம். தாங்கள் அழைத்த காரணம்?
ஆஹ் உன்னை ஏன் அழைச்சேன்னா, நமது தங்கை ஆஹா தங்கை வள்ளியை திரைப்படம் காப்பதற்காக காட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
சரக்கு வாங்கிட்டு வரவா?
அதனால் வள்ளியை நீங்கள் அழைத்து வர வேண்டும்.
ஓ, நகரமங்கலம் சென்ற விவரத்தை கேட்கிறீர்கள்.
நகரமங்கலம் இல்ல, நகர்வளம்.
ஓ, நகர் சோதனைக்கு சென்ற விவரத்தை கேட்கிறீர்கள்.
ஆமா.
தந்தையே, நகர் சோதனைக்கு சென்றேன்.
ஆ சரி
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை நன்றாகவே நடைபெறுகிறது.
சரி
மாதம் மும்மாறி மழை பெய்து கொண்டிருக்கிறது.
சரி,
நாட்டு மக்கள் எல்லாம் நோய் நொடி என்று சுபிட்சமாக வாழ்கிறார்.
சிறப்பு.
இருந்தாலும் இருந்தாலும் தாங்கள் மீது மக்கள் ஒரு குறை கூறுகிறார்கள்.
ஆ இருந்தாலும் ஆ என்ன, என் மீது குறை கூறிவிட்டார்களா?
ஆம் தந்தையே,
என்ன குறை கூறுகிறார்கள்?
தங்கை வள்ளியை திணைக்காவலுக்கு அனுப்ப வேண்டுமா?
ஓ ஓ, அது நியாயம் தானே,
இதுதான் மக்கள் குறை. என்ன
நியாயமான கேள்விதான். மக்களுக்கு மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ஆம் தந்தை,
ஆதலால் தங்கையை உடனே அழைத்து வாருங்கள்.
தாங்கள் அழைத்ததாக உடனே தங்கை அழைத்து வருகிறேன்.
ஆ நிச்சயமாக.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.